ஏப்பற
பப்ளு வாய் உள்ள விட வருது நொங்கு தொலைவுல. எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் வந்து ஒரு ஒரு மாதமாக வந்து வீடியோ போடலை. இனிமேல் வந்து தொடர்ந்து வீடியோ வரும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா அப்பா பார்க்க வடூர் தான் வந்திருக்கிறோம். இந்த இடமெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போதுமே வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பசங்க வர வழியிலே வந்து நொங்கு கேட்டாங்க. நொங்கு எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கி கொடுக்குறேன், வாடா உனக்கு மரம் பார்த்து வச்சுருக்கேன், நிறைய நொங்கு சாப்பிட்லாம்னு சொல்லி அழைச்சிருந்தாங்க. வேண்டிக்கிட்டே வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா நொங்கு பிஞ்சாக இருக்குன்னு பார்த்தோம். கரெக்டான சாப்பிட்ற ஸ்டேஜில் தான் இருக்குது. நானும் அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா வடூர் கடை வீதிக்கு தான் போயிட்டோம். போயிட்டு வந்து கறி மீனெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். எங்கள் வீட்டுக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா பசங்களை அழைச்சிட்டு வந்து நொங்கெல்லாம் அழுக்கு போட்டு உதுத்து வச்சுருக்குறாங்க. இப்போ வெட்டி சாப்பிட போகிறோம். எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு அப்புறம் வந்து கறி மீனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணணும். இங்கே பார்த்தீங்களா இந்த நொங்கு இந்த சீசனில் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டீங்க. பிரகாஷ் பப்ளு எப்படியாங்க வர வழியில் என்ன கேட்டீங்க? இப்போ சாப்பிட முடியாத அளவுக்கு என்ன இருக்குது?
இந்தா.
ஃப்ரெஷ்ஷாக வந்து நொங்கு கிடச்சிருக்கு, வெட்டி சாப்பிட போகிறோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த சீசனில் வெயில் வந்து அதிகமாக இருக்குது, நொங்கு கிடச்சா யாருமே விடாதீங்க. வெயில் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசனுக்கு வந்து நொங்கு, இளநீர், அப்புறம் வந்து வெள்ளரி பிஞ்சு இதே போல் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இப்போ எடுத்துக்கிட்டு போயிடலாம் அம்மா அப்பா இருக்கிற இடத்துக்கு. இதுங்க இது என்ன பழம் இருக்கு?
அது வேணாம், அது முத்திருச்சு, பழுக்க தான் போகுது அது.
அப்பா
இந்தா அங்கே கீழே வர கிடக்கு பாரு.
எங்க
அதோ அதெல்லாம் சா பபுள் எடுத்துக்க.
இது வச்சுட்டு வரலாமா? இன்னும் இருக்குமா? ஒரு கூடைக்கு இன்னொரு கொட்டிட்டு வந்துடுமே.
பறிக்கலாம் பறிக்கலாம். அதை ஃபஸ்ட்டு தோண்டி வச்சுட்டு வந்துடுவோம் ஃபஸ்ட்டு.
சரி வாங்க.
இந்தா. அம்மா.
பப்ளு சகாசு உழுவுதை எடுத்துட்டு வாப்பா.
அதை எடுத்து வரேன்.
நீ இதை எடுத்துக்க, அலக்க எடுத்துக்க.
இப்போ நீங்க நொங்கெல்லாம் பொறுக்கிட்டு வாங்க.
நொங்கெல்லாம் பொறுக்கியாச்சு வா.
இந்த நாங்க கணக்கு பாருங்க எங்களுக்கு.
சகாசு இது பின்னாடி வச்சுட்டு உட்காந்தீங்க. நான் நான் நானும் பப்ளு நடந்து வரோம். அழக்கு இருக்கட்டும்டா.
ஏன்
அலக்க அங்கே வைக்க விடாது, அப்போ திரும்ப எடுத்துகிட்டு வந்துடலாம்.
போயிட்டு ஒரு இடமா கொட்டி வெட்டி சாப்பிட்டு இங்கே தோப்பு.
இங்கேயே போடுங்கண்ணா.
இங்கே வேண்டாம், அங்கே பில்லு கொண்டு போடுவோம்.
ஏன் அவ்வளோ தூரம்? சும்மா கம்மியாக தான் இருக்குங்க உள்ள போடு.
அம்மா இங்கேயே போடுங்கம்மா, இந்த கல்லு கிடக்கு இங்க வச்சிடலாம்.
ஏன் இங்கே பில்லை போட்டு அழகா உட்காந்து சாப்பிடலாம். மாறலாம் கணக்கா வாங்க.
இங்கனே வை, நிழல்ல.
இங்கே நல்லா காத்தோட்டமாகவும் இருக்குது. பக்கத்துல தான் பாருங்க, நல்லா கருது வந்துட்டு, சுற்றிலும் கருது வந்துட்டு, வேலையை சுற்றிலுமே நல்லா இருக்குது இயற்கை.
சரி அருவா எடுத்து வா.
இங்கே பாருங்க, நொங்கு கொண்டுட்டு வந்தாச்சு. இப்போ எங்கள் வீட்டுக்காரங்க வந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பப்ளெல்லாம் வந்து ரெடியாக நிற்கிறான் நொங்கு சாப்பிட்றதுக்கு.
பதினொன்று நொங்கு இது பதினொன்று நொங்கு வெட்டியிருக்காங்க.
ஆ
இதான் பன்னெண்டாவது நொங்கு.
வெட்டி வச்சுருக்காங்களா?
பதினொன்று நொங்கு இங்கே இருக்குது. இதான் பன்னெண்டாவது நொங்கு. பதிமூணு வெட்ட போகிறோம். ஏழு நொங்கு இருக்கு.
அண்ணா உங்கள் அப்பா இவ்வளோ கஷ்டப்பட்டு வெட்டுறாங்க. ஊன்னுக்கிட்டு ஓ கொஞ்சம் வெட்டுறதுக்கு இவ்வளோ களைப்பாக இருக்குது. டெய்லியும் நொங்கு வெட்டி விற்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்? அவங்க அருவா ஷார்ப்பாக வச்சுருப்பாங்க. ஏங்க
தொழில் அது.
அவங்க கரெக்டாக வெட்டிடுவாங்க நொங்கு விற்கிறவங்க. கடைசியில் பிஞ்சு பிஞ்சுன்னுங்க கரெக்டான பக்குவத்தில் தான் இருக்குது.
அந்த ஒரு மரத்தில் மட்டும்தான் இது மாதிரி இருக்கு, பாக்கியெல்லாம் பிஞ்சு.
ம்
நான் ஒரு மாதம் ஆகும் அப்படி.
ஒரு மாசமா இல்லை முப்பது நாளா
ரொம்ப தண்ணியெல்லாம் கீழே ஊற்றுற அளவுக்கு கட்டாதீங்கங்க.
இந்த நொங்கு சாப்பிட்றோம்.
போதுமா? ஏய்
அங்கே டேஸ்டாக இருக்கு.
இதை சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு, அப்புறம் மறுபடியும் இதை வெட்டி சாப்பிடுவோம்.
ஆ சரி.
என்ன மொழியெல்லாம் மேலே போகுது பப்ளுக்கு.
அம்மா அப்பா எங்கன்னு பார்க்காதீங்க. அப்பா வந்து வயலுக்கு தண்ணி பாக்கி போயிருக்காங்க. அம்மா வந்து ஆடு ஓட்டிகிட்டு வரதுக்காக போயிருக்காங்க, தோப்பில் விட்ருக்காங்க. நாங்கள் வந்து நொங்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அம்மா அப்பாவுக்கு வந்ததையும் வெட்டி கொடுக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சண்டே ஸ்பெஷல் வந்து இன்னைக்கு வடூருக்கு வந்து நொங்கு வெட்டி சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நொங்கு வெட்டி சாப்பிட்டாச்சு ஆசை தீர. அடுத்தது வந்து இப்போ சமையல் தான் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.